சிம்மராசிக்காரங்களுக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்க போற குரு பெயர்ச்சி நல்ல பலனை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அந்த குரு எப்போ எங்கிட்ட உட்கார்ந்துருந்தாருன்னா பத்தாம் இடத்துல உட்கார்ந்தார். பல சிம்மராசிக்காரங்களுக்கு என்ன ஆச்சுன்னா பத்தாம் இடம் பதவியை தொலைக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு மனோ தைரியம் அதிகரிக்கும், அது ஒரு யோகம். எல்லாத்தையும் தாண்டிங்க சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ ராகு கேது பயிற்சியில ராசியில கேதுவும் ஏழுல ராகுவும் வருவாரு. ராகு வரப்போறாருன்னே பலர் பயப்படுறாங்க. அட்டமத்துல சனி உட்காந்துட்டு புருஷ முண்டாட்டி பிரச்சனையை எந்நேரமும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நேரத்துல உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இப்படி தான் இருக்கும் இந்த நேரம். ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் ஆன்மீக பரிகாரம் நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் குரு பெயர்ச்சி வாழ்த்துக்கள், வணக்கங்கள். குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷப ராசியிலே அமர்ந்திருக்கிறார். வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி அடையக்கூடிய ஒரு நல்ல கிரகம் இல்லையா குரு பகவான். நவக்கிரகங்கள்ல முழு சுபர் யாருன்னு கேட்டா குரு பகவானைத்தான் சொல்றோம். அந்த குரு பகவான் இப்பொழுது ரிஷபமனையிலே இருக்கிறார். ரிஷபமனையிலிருந்து அவர் மிதுனமனைக்குள் வரக்கூடிய மே மாதம் பதினாலாம் தேதி பயிற்சி அடைய போறார். அதனால தான் நம்ம நிகழ்ச்சியில சொல்கிற போதே சொல்கிறோம், இது கோச்சார பலன்கள் தான், முழுமையான பலன்களை தெரிஞ்சு கொள்ள நேரில் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம். எனதருமை சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்க போற குரு பெயர்ச்சி நல்ல பலனை நமக்கு கொண்டு வந்து கொடுக்க போகுது. இந்த குரு பகவான் எப்படிப்பட்டவர் முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. நம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட ஆளியா குரு பகவான்? இந்த குரு பகவான் வந்து அஞ்சாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதி. பாதி நன்மையை தராரு, பாதி கெடுதலை கொடுக்குறாரு எப்பவுமே. நீங்க பாருங்க, ஒரு சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அடியை பட்டுவிட்டாங்க அப்படின்னா பெரிய ஆளா இருப்பாங்க. இல்லை இப்படி கேளுங்க, பெரிய ஆளா ஆனவங்க இருக்காங்க பாருங்க சிம்மராசிக்காரங்கள்ட்ட, அவங்களை கேளுங்க, நீங்க பெரிய ஆளாகிறதுக்கு முன்னாடி ரொம்ப அடிபட்டு வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ஒரு அவமானப்பட்டு அப்புறம் பெரிய ஆளா ஆனீங்களான்னு கேளுங்க, ஆமாம்பாங்க. ஒரு சிக்கலை கொடுத்துருச்சுன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அடுத்து பெரிய உயர்வு வரும்னு அர்த்தம். ஒரு வீழ்ச்சிக்கு பிறகு வாழ்க்கையை துவங்கியவர்கள் பல சிம்மராசிக்காரங்க.
ஏனென்றால் குரு அஞ்சாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் அதிபதி, அதுதான் காரணம். இப்போ அந்த குரு எப்போ எங்கிட்ட உட்கார்ந்துருந்தாருன்னா பத்தாம் இடத்துல உட்கார்ந்தார். பல சிம்மராசிக்காரங்களுக்கு என்ன ஆச்சுன்னா பத்தாம் இடம் பதவியை தொலைக்கும் அப்படின்னாங்க. அங்க போய்கிட்டு குரு உட்காரும் போது பலருக்கு ஒரு வேலையில நெருக்கடி இருந்துச்சு. ஏதோ ஒரு ஊருக்கு லாஸ்ட் இயர் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க, நீங்க விரும்பவே கிடையாது, அந்த ஊர்ல போட்டாங்க, அங்க உட்காந்துட்டு ஒரு நெருக்கடியில நீங்க மாட்டிக்கிட்டீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உண்டு. இப்ப இந்த குரு பகவான் பதினோராம் இடத்துக்கு அவர் வராருன்னு சொன்ன உடனே இப்பவே பலருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்க ஆரம்பிச்சிடும். எதிர்பார்க்கிற டிரான்ஸ்ஃபர் எப்படி? ஒரு நல்ல சிட்டிக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், நல்ல ஊருக்கு கிடைக்கும், நீங்க விரும்புற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் வேலையில இருக்கிறவங்களுக்கு. இன்னொரு புறம் ப்ரமோஷன் கிடைக்குங்க பல பேருக்கு. சிம்மராசிக்காரங்க பலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் வேலையில. நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் முதல்ல வேலையில கிடைக்கக்கூடிய ப்ரமோஷன். இன்னொரு ப்ரமோஷன் இருக்கு, அது அப்பாங்கிற ப்ரமோஷன், அம்மாங்கிற ப்ரமோஷன், அதுவும் கிடைக்கும் போது சிம்மராசிக்காரங்களுக்கு. அது எப்படிங்க அப்படின்னா பதினோராம் இடத்துக்கு வராரு குரு, பத்துல இருந்து பதினொன்னுக்கு வரும்போது அவர் வந்து வேலையில ப்ரமோஷன் கொடுத்துருவாரு. ஆனா அந்த குரு பார்க்கிறாரு பாருங்க, குரு இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடத்துக்கு தானே உங்களுக்கு பலம் அதிகம். அந்த குரு இப்ப என்ன பண்றாரு, அஞ்சாம் இடத்தை பார்க்கிறாரு. அஞ்சாம் இடத்துக்கு என்ன பேரு? புத்திர பாக்கியம், புத்திர ஸ்தானம் அப்படின்னு பேர். ஒருத்தருக்கு குழந்தைகள் பிறக்குது அப்படின்னா அஞ்சாவது ஸ்தானம் ஸ்ட்ராங்கா இருந்தா தானேங்க குழந்தை பிறக்கும். இப்ப அஞ்சாவது ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ பதினோராம் இடத்துக்கு போயிட்டு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறாரு. அவ கல்யாணமான இளம் தம்பதிகள், குழந்தை பிறக்கலைன்னு பல ஆண்டுகள் கவலைப்பட்ட தம்பதிகள், இவங்களுக்கெல்லாம் இப்ப குரு பகவானுடைய இந்த ஏழாம் பார்வை நேரடி பார்வை விழுவதனால் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம், நல்ல சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு உருவாகுது. அது மிகச்சிறந்த விஷயம். அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன் பெர்சியூ பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுல சில டிஃபிகல்டிஸ் இருக்கு. நீங்க நினைச்ச பாடம் படிக்கிறதுக்கு. இப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட கோர்ஸ் படிக்கலாமா, எம்எஸ் படிக்கலாமான்னு நினைக்கிறீங்களே, படிக்க போறீங்க. நீங்க நினைக்கிற கோர்ஸை படிக்கிறதுக்கு இப்போ ஒரு நேரம் உருவாகுது. அப்போ படிப்புல வெற்றி, வேலையில வெற்றி, இதெல்லாம் வந்து சேருது, உங்களுக்கு யோகமா இருக்கு. அதே மாதிரி அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படியே அந்த ப்ராப்ளம் இப்போ சால்வ் ஆகும். சில நேரத்தில் நீங்க ஆஃபீஸுக்கு போறதே பக்கத்து சீட்டுக்காரன் ஒத்தே வரமாட்டான், அவனால டெய்லி பிரச்சனை அப்படின்னு முனையிட்டு போனீங்க பாருங்க. இப்போ பக்கத்து சீட்டுக்காரனுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வருவான், நல்லா பழகுவான். இவனா நமக்கு எதிரியா இருந்தான் அப்படின்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு இப்போ நல்ல நண்பனா மாறி உங்களுக்கு நல்ல பக்கம் பக்கத்துல உள்ளவங்க நல்லா பழகிக்கிடுவாங்க. இந்த திருமணமான இளம் தம்பதிகள் இருக்காங்க பாருங்க, சரியா தாம்பத்தியம் இல்லாம பல சிம்மராசிக்காரங்க தவறு தவற விட்டுக்கிட்டு கஷ்டப்படுறீங்க. இப்ப தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி உங்க மனோ தைரியம் அதிகரிக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு மனோ தைரியம் அதிகரிக்கும், அது ஒரு யோகம். எல்லாத்தையும் தாண்டிங்க சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ ராகு கேது பயிற்சியில ராசியில கேதுவும் ஏழுல ராகுவும் வருவாரு. ராகு வரப்போறாருன்னே பலர் பயப்படுறாங்க. ஆனா நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன் தெரியுமா? அந்த ராகு இருக்க போற ஸ்தானம் ஏழாவது ஸ்தானத்தை குரு பார்க்க போறார். அப்ப என்ன ஆகுது? ஏழாவது ஸ்தானத்துக்கு களத்திர ஸ்தானம்னு பேரு, திருமண ஸ்தானம்னு பேரு. திருமணத்தில் தடை இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இப்ப தடை விலகி கல்யாணம் கூடி வந்துடும். உங்க வாழ்க்கையில இது நாள் வரை இருந்த திருமண தடை விலகுவதற்கு இந்த குரு பெயர்ச்சி அனுக்கிரகம் செய்ய போகுது. அதே மாதிரி அட்டமத்தில் சனி உட்காந்துட்டு புருஷன் முண்டாட்டி பிரச்சனையை எந்நேரமும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நேரத்துல உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இப்படி தான் இருக்கும் இந்த நேரம். நமக்கும் வயசாகி போயிடுச்சு, இன்னும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போனால் தானே வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க. எத்தனை நாள் தான் குடும்பம் இப்படி சண்டை போடுறது? குடும்பத்தில் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்குள்ள வந்து தானே தீரணும் அப்படிங்கிற ஒரு புத்தியை நமக்கு கொடுப்பாரு குரு பகவான். அதுவே ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இப்போ ப்ராப்ளம் ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன்னா ராசியில் கேது ஏழில் ராகுங்கும் போது நீங்களே பிஸ்னஸை விட்டுட்டு வெளியே வரலாம்னு பார்ப்பீங்க. பார்ட்னர் மேலே சில டவுட் இருக்கும், சில கோபம் இருக்கும். பார்ட்னரும் பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டு இருப்பாரு. பிஸ்னஸ் நம்பி பெரிய அளவுக்கு ஒன்றும் காசு எடுக்கலையே அப்படின்னு இருப்பாரு. இப்போ குரு பகவான் பார்த்த பிறகு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும். உங்க பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாற்றம் வந்து இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்குது. அப்போ கல்யாணம் கூடி வந்துடுது, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நல்லா இருக்கு, குழந்தை வாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வாக்கியம் நல்லா கிடைக்குது, ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு போனோம்னா அப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம் தானே, எல்லா வகையிலும் ஏற்றம் தரக்கூடிய நேரம் தானே. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி வரணும்னா பரிகாரங்கள் அதுதான் மிக மிக முக்கியம். எல்லாத்தையும் கேட்டுட்டு பரிகாரங்களை பண்ணாமல் விட்டுட்டு போயிடக்கூடாது. நமக்கு வந்து எதையும் தாங்கும் இதயம் வேண்டுங்கிறதெல்லாம் சரிதான். ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு பரிகாரம் பண்ணி பிரச்சனைகள் தப்பிச்சுக்கிட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறோமா இருக்கு, அது வேணும் இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆபத் சகாயேஸ்வரர். ஆலங்குடி குரு பகவானை வழிபடுங்க, ஆபத் சகாயேஸ்வரரை வழிபடுங்க. இந்த தெய்வங்களையெல்லாம் வழிபடணும். ஆலங்குடி குரு பகவானையும் வழிபடணும், ஆபத் சகாயேஸ்வரரையும் வழிபடணும். அப்படி நீங்கள் வழிபட்டு வருவது ஒரு வியாழக்கிழமையாக இருக்கணும். அப்ப அந்த வியாழக்கிழமை வழிபாடு என்பது உங்களால முடிஞ்சா ஒரு மூணு மாசம் அப்படி தொடர்ச்சியா போய் வழிபட்டுட்டு வாங்களேன். நெய் தீபம் ஏற்றுங்க. ஒவ்வொரு முறையும் மூன்று நெய் தீபம் ஏற்றுங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் தீரும். நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு மூட்டு பிரச்சனை, உடம்பு பிரச்சனையெல்லாம் இருந்துக்கிட்டு பாருங்க. அது நிவர்த்தி ஆகணும்னா இப்போ போய் மூணு தீபம் ஏற்றி பாருங்க ஆலங்குடி குரு பகவானுக்கு. அதுவே உங்க பிரச்சனைகள் எல்லாம் தீரும். வளமான வாழ்க்கை உங்களுக்கு அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.